இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தெலுங்கானா மாநிலம் கரீம் நகரில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அது பற்றி இந்த வீடியோவெல்லாம் பார்க்கலாம். திரும்பிய பக்கம் எல்லாம் கொலை, கொள்ளை போன்ற செய்திகளே நாளேடுகளில் ஆக்கிரமித்திருக்கின்றன. பெரும்பாலும் கொலை அல்லது தற்கொலை செய்து கொண்ட பின்னணியை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது பெரும்பாலும் அது கள்ளக்காதல் கொலையாகவே இருந்து வருகிறது. அந்த வரிசையில் திருமணத்துக்கு புறம்பான உறவில் ஈடுபட்டு வந்த மனைவியால் கணவன் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கிறது. தெலுங்கானா மாநிலம் கொல்லப்பள்ளியை சேர்ந்தவர் தேவம்மா. இவருக்கு 3 மகன்கள் இருந்தனர். அவர்கள் சிறு வயதில் இருக்கும்போதே தந்தை இறந்துவிட்டார். 3 குழந்தைகளையுமே தாய் தேவம்மா தான் வளர்த்து வந்தார். இந்த நிலைமையில் அவருடைய இளைய மகன் கங்காதர், அவருக்கு வயது 35. இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பத்தம்மா என்பவரை திருமணம் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. ஆனால் திருமணமாகி 2 ஆண்டுகளில் திருப்பதம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டார். இதனால் சோகத்தில் மூழ்கினார் கங்காதர். ஒரு கட்டத்தில் அவருடைய தாய் தேவம்மா பெகடப்பள்ளி மண்டல் நாஞ்சார் பகுதியைச் சேர்ந்த மம்தா என்கின்ற பெண்ணை இரண்டாவதாக இவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த நிலைமையில்தான் கிராமப்புறத்தில் விவசாய கூலி வேலை செய்து சமூக பணிகளில் ஈடுபட்டு அந்த பகுதியில் நல்ல பெயர் எடுத்து வந்தார் கங்காதர். ஆனால் இரண்டாவது மனைவியை திருமணம் செய்து 6 ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு குழந்தை இல்லை. இந்த சமயத்தில் அவருடைய இரண்டாவது மனைவி மம்தா என்கின்ற பெண்ணுக்கும் ஜெய்போத்துலை சேர்ந்த அபிஷேக் என்கின்ற இளைஞருக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டது. கணவன் வீட்டில் இல்லாத போது 2 பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இது கணவர் கங்காதருக்கு தெரிய வந்தது. இந்த தகாத உறவை கைவிட வேண்டும் என்று அவர் மனைவி மம்தாவை வலியுறுத்தி வந்தார். ஆனால் அவருடைய மனைவி இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த நிலைமையில்தான் இந்த மாதம் 16ஆம் தேதி மனைவி மம்தா காதலன் அபிஷேக்குடன் உல்லாசத்தில் ஈடுபட்டிருந்த போது கணவர் கங்காதரிடம் வசமாக சிக்கினார். இதனால் இரு குடும்பத்தினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அபிஷேக் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் கங்காதர வீட்டுக்கே வந்து தகராறு செய்ததுடன் அவருக்கு கொலை மிரட்டலும் விடுத்தனர். அதாவது, உன்னுடைய மனைவியை போய் அடக்கி வை, அவள்தான் அபிஷேகை உல்லாசத்துக்கு அழைத்தாள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மனைவி இப்படி இருக்கிறாளே என்று மனமுடைந்த அவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை நேரத்தில் தன்னுடைய வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலைமையில்தான் மகனின் உடலை பார்த்த தேவம்மா கதறி அழுதார். தன்னுடைய மருமகளின் தகாத உறவை தவிர்க்க தன்னுடைய மகன் பல முறை எச்சரித்தும் அவள் கேட்காததால் தன்னுடைய மகன் அநியாயமாக தற்கொலை செய்து கொண்டான் என்றும் தன்னுடைய மகனின் மரணத்துக்கு காரணமானவர்களை போலீசார் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலைமையில்தான் இரண்டாவது மனைவி மம்தா மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் அபிஷேக் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.